இங்கே பாருங்க கைஸ், மணி இப்போ கரெக்டாக அங்கே இருக்கிற கிளாக் ஓடலை. கரெக்டாக இப்போ மணி என்ன ஆகுது? 10:10 ஆகுது. காலையில் எந்திரிச்சு 1க்கு 2 காஃபியை குடிச்சிட்டு காலாட்டிக்கிட்டே எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க. அடுத்து என்ன வேலை ஏது வேலைன்னு பார்க்கல. ஃபோனுன்றதவே ஒரு வேலையாக வச்சிருக்கு கருவா. இருங்க, நம்மளால் முடிஞ்ச எதனா ஒரு வேலை பார்க்க வைப்போம். அப்படின்னா நேற்று பெட்டு கவரெல்லாம் துவச்சி போட்டதை மாற்றலை, மாற்ற கூப்பிடுவோம். கூப்பிட்டா அடுத்தடுத்து எதனா சொல்லுவோம். நான் வீடியோ எடுக்கிறது தெரியாத மாதிரி கேட்போம், கூப்பிடுவோம்.
டேய் டேய்
ஃபோன் வேறு ஆடுது.
என்னம்மா?
ஏங்க
ம் ம் என்னப்பா என்னப்பா பாப்பா?
ஏங்க ஏங்க பெட்டு கவர் மாத்திரம் உள்ள வாங்க.
ஏய் போல, ஏய் போ.
ஏ வாழ, ஏ வெட்டியா தானே இருக்கிறவா?
எது அதுக்கு நீ ஒழுங்கா மாட்ட மாட்டா லேட் பண்ணிட்டு பாரு.
வெட்டியா தானே இருக்கிறவா? மாற்றி கொடுத்துட்டு போ. இல்லை இல்லை அவ்வளோதான், வா முடிஞ்சு வா. இது மாதிரி பண்ண வேலையை முடிஞ்சு ரீல்ஸ் எடுக்கலாம் வா.
அடுத்து நீ
இந்த மாதிரி கடற்கடன் ரீல்ஸ் பண்ணலாம் வா. இது ஒரு வேலை மட்டும் முடிஞ்சிச்சுன்னா நம்ம ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிடலாம்.
ஃபேன் போட்டாங்க.
ஃபேன் போட்டால் மடிக்க முடியாதுல்ல. அதுக்கு அங்கே ஏறி எப்படி அங்கே அங்கே மடிச்சு.
நல்லா உதவி போட்டு.
ஏ உதறிட்டேன்டா நான் அப்பதையே. நீ போட மட்டும் செய்டா மடிச்சு.
அங்க பாரு, டஸ்ட் பாரு.
ஏய் நல்லா உதறிட்டேன்.
ம் ம்
அம்மா போய் தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வந்து அது ஃபேன் இழப்பு.
ஏய் டஸ்டா இப்ப நல்லா சொல்லு. அங்க அங்க கடைசில
தூக்கி பெட்டை தூக்கிட்டு சொல்லுவேன்.
அங்க பாரு, வெளிய வெளிய வருது.
ஏய் நீ பெட்டு கவர விரிக்க வந்தியா இல்லை எனக்கு கடுப்பேத்த வந்தியா?
சாம உட்காந்தாலும் பெட்டுக்கார போடுன்ற என்ன எதுக்கு பாருங்க.
நீ அதுக்கு தான் வேலை பார்க்கற. அவ்வளவுதான், அந்த சைடு முடிஞ்சு உன் சைடு தான் இருக்கு.
அங்க பாரு, இந்த இப்படி கிடக்கு.
நீ வெட்டியா இருக்கேன்னு கூப்பிட்டேன், நீ வெட்டியாவே போடா. பாருங்க கைஸ், இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எப்படி போட்டுட்டு போன் நான் சொல்லுவேன்றதுக்காக தான் அப்படி பண்ணதே. அதே மாதிரி நான் போன் வேற சொல்லிட்டேன்னா அது பாருங்க என்ன பண்றாங்க. சரிங்களா? இதுதான் மெயினே, இதுதான் மெயினே. ஃபோனை நோண்டிட்டே இருக்கிறது.